பெருக்கல் முறையில் நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி இருபத்தொன்று இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தெட்டு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏழ்நூற்றி எண்பத்தி மூணு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. பெருக்கல் முறையில் ஐநூற்றி அறுபத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொம்பது ஆறுநூற்றி எண்பது. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இரநூத்தி எண்பத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினாலு ஆறுநூற்றி நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி இருபத்தி ஏழு எழுநூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஆறுநூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தாறு அறுநூற்றி ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தாறு எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தி மூணு அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் எழுநூற்றி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பது இரநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தாறு எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தம்பத்தஞ்சு ஜீரோ முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு ஜீரோ முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஆறு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி பத்தொம்போது. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தேழு நானூற்றம்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தெட்டு நானூற்றம்பத்தாறு. இதில் முதல் குரூப் நம்பர் இரநூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஏழு எட்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். ஏழ்நூற்றி எண்பத்தி மூணு. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் ஃபோர் எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ட்ரிபிள் ஃபோர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி நாலு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ஏழாம் தேதி வின்வின் எழுநூற்றி எழுபத்தொன்னாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்னும் அடுத்தது பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆயிடுச்சு. அதாவது இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, அதாவது மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. அடுத்து ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு நா நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து அதாவது இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாற்பது நாள் ஆயிடுச்சு நண்பா. அதாவது ஒரு மாதத்தை தாண்டி போயிட்டு இருக்குது, அதாவது ஒன்றரை மாதமாக ஆயிடுச்சு. இன்னொரு இருபது நாள் ஆயிடுச்சுன்னா ரெண்டு மாதமாக ஆயிடுச்சு நண்பா. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. அடுத்தது ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து முப்பது நாள் ஆச்சு, ஒரு மாதமாக ஆயிடுச்சு நண்பா. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, அதாவது மாதம் பதினாலு ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர், பி போர்டில் எட்டாம் நம்பர், சி போர்டில் மூணாம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பரில் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா ரெண்டு போர்டு ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இல்லை பதினாறு நாள் ஆக போகிற நிலமை இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் பெண்டிங் சார்ட் படி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்தது சி போர்டில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டு இல்லை பதிமூணு நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. இன்றைக்கி தான் மூணாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா முப்பது நாள் ஆன நம்பர்கள் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர், ஜீரோ, ஆறாம் நம்பர், இந்த மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா ஏ போர்டில். பி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது சி போர்டில் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர், ஜீரோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.